ஐந்து கரத்தினை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முதல் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, புது வருட பிறப்பு. அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்திரை வருட பிறப்பு. எல்லாருக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வருடப்பிறப்பு அப்படிங்கிறதே வந்து சித்திரை தான். இந்த சித்திரை மாதம் வந்து பாத்தீங்க அப்படின்னா குரோதி வருடம். குரோதி வருடம் வந்து 60 வருடங்கள் உண்டு. 60 வருஷமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப நடக்கக்கூடிய வருஷம் குரோதி வருஷம் வந்து 38வது வருஷம். இந்த 38வது வருஷம் வருகின்ற 13/4/2024, அதாவது சித்திரை மாதம் 1ஆம் தேதி. அதைத்தான் நம்ம எப்பவுமே கணக்கு எடுத்துக்குவோம். சித்திரை வருட பிறப்புனா 1ஆம் தேதி தானே, ஆனா 14ஆம் தேதி வருது. அது 13ஆம் தேதி இரவு, சனிக்கிழமை இரவு 8:10 பெயர்ச்சி ஆயிருது, வருஷம் பிறந்தது. அப்ப இந்த வருஷம் பிறக்குது அப்படின்னாலே இந்த தமிழ் வருட பிறப்புங்கிறது கெஜெட் உலக ஜாதகமே அதுதான். இந்த ஜாதகத்தினுடைய அமைப்பு இந்த வெளியில, அதாவது உலகத்துக்கு என்ன நடக்குது, அதுலையும் தாண்டி இந்தியாவுக்கு என்ன நடக்கும், அதுலையும் தமிழ்நாட்டுக்கு என்ன நடக்கும், இப்படி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த ஜாதகம் தான் வருடப்பிறப்பு மட்டும்தான். இந்த வருடப்பிறப்புல இந்த 12 ராசிகளுக்குமே மேசம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்ப்போம். அதாவது பாலவ கரணம், பாலவ கரணத்துல புலி வாகனத்துல இந்த வருடம் பிறக்கு. பங்குனி மாசம் 31ஆம் தேதியே சனிக்கிழமை வந்துடுது. அதுவும் இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருடத்தினுடைய ஒரு பலாபலன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆதாயம் அப்படிங்கிறது 47 பங்கு, விரயம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா 71 மடங்கு. அப்ப ஆதாயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விட விரயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகமா இருக்கிறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருடமே வந்து பாத்தீங்க அப்படின்னா குரோதி வருடம் அப்படிங்கிறது தான் ஒரு இதா இருக்கு. அதனால ஒரு பேரே வந்து குரோதி அப்படிங்கிறதுனால அதுல ஒரு யோசிக்கக்கூடிய ஒரு அளவுக்கு உள்ளது. இந்த வருடத்துல சூரியன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா மேசத்துல, சித்திரை மாதம் அப்படின்னாலே மேசத்துல இருக்கு. குரு பகவான் மேச வீட்டுல இருக்காரு. ராசி சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுனத்துல இருக்கு. கேது பகவான் வந்து கன்னிராசியில இருக்காரு. இந்த லக்கணம் முதல்ல வந்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் லக்கணம். இந்த லக்கணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா விருச்சக லக்கணம். விருச்சக லக்கணத்துல இந்த மாத வருஷம் பிறக்கும் போது லக்கணம் வந்து விருச்சக லக்கணம். சனியும் செவ்வாயும் கும்பத்துல இருக்கு. புதன் சுக்கிரன் ராகு மூணுமே மீனத்துல இருக்கு. இந்த கிரகங்களுடைய அமைப்புல இந்த எங்கெங்க இருக்கக்கூடிய கிரகங்கள் இந்த 12 ராசிக்கு என்ன நன்மைகள் தீமைகள் தருது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம விரிவா பார்ப்போம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி குரு பகவானுடைய வீடு. இந்த தனுசுக்கும் மீனத்துக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ராசிநாதன் குரு பகவான். ஆனா தனுசு ராசிக்கு உள்ள ஒரு அமைப்பு மீன ராசிக்கு இல்லை. இது ஆண் ராசி, அது பெண் ராசி. அப்ப குரு பகவான் வந்து இதுக்கு வேலை செய்யற மாதிரி அதுக்கு வேலை செய்ய முடியாது. ஆண் ராசி, பெண் ராசி, சரராசி. இந்த சரராசி அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா சரம் வராது, சரம் இல்லை, மகரம் தான் சரராசி. இது உபயராசி. இந்த ராசியை பொறுத்த அளவுக்கு தனுசு ராசி வந்து உங்களுக்கு இது வரைக்கும் சனியினுடைய தாக்கம் வந்து ஜென்மச்சனியினுடைய தாக்கத்துல இருக்கும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா படாத கஷ்டங்கள் பட்டு தட்டு தடுமாறி நட்டமே எழுந்து நிற்கக்கூடிய ஒரு காலகட்டத்துக்கு சனி பகவான் ஏழரை சனி காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவர் மாறினாங்க. மாறி உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்காக 5ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி 5ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை வந்து 9ஆம் பார்வையா பார்த்தாரு. அப்பத்தான் கொஞ்சம் நீங்க எழுந்திருச்சு நிற்கக்கூடிய ஒரு நேரம் காலகட்டமே வந்துச்சு. அப்ப இந்த இதை பொறுத்த அளவுக்கு 9ஆம் பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான பார்வையா இருந்துச்சு. அதையும் தாண்டி இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குருவினுடைய பார்வை இருக்கும் பொழுது அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி வந்துருச்சு. இந்த வருட பிறப்புல இந்த குரோதி வருடம் சித்திரை மாத பிறப்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா வருஷத்துக்கு உண்டான வேலை உள்ள இதுகள் நல்லது கெட்டது எல்லாமே நம்ம பார்ப்போம். இந்த வருஷத்துல வந்து இந்த குரு பகவான் முதல் பெயர்ச்சி சித்திரை மாசத்திலேயே பெயர்ச்சி ஆகிறாரு. சித்திரை மாதத்துல பெயர்ச்சியாகி உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்வையிடுறார். 9ஆம் பார்வையா பார்க்கிறாரு. உங்களுடைய 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு. 12ஆம் இடத்தமான அயனம் சயனம் போகம்னு சொல்லக்கூடிய இடத்த பயணம் 12ஆம் இடத்தையும் பார்க்கிறாரு. அப்ப இதை பொறுத்தளவுக்கு ரொம்ப பெரிய விஷயம். அதாவது ஒருத்தருக்கு 2ஆம் இடம் வலுக்குது அப்படின்னா அது பெரிய விஷயம். தனம், வாக்கு, குடும்பம், வருமானம், படிப்பு அவரவருடைய வயதுக்கு தகுந்தாற்போல் மாற்றங்கள் ஏற்பட்டே தீரும். அதுவும் நல்ல மாற்றங்களா ஏற்பட்டு விடும்.
வரவு செலவுல இன்னைக்கு ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா தொழிலில் வந்து முன்னேற்றம் ஏற்படுமா அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. எந்த வகையிலையும் குறைபாடு இருக்காது. இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். புதுசா தொழில் தொடங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். வேலையில ப்ரமோஷன் கிடைக்கும். வேலையில வந்து சம்பள உயர்வுகள் எல்லாம் கிடைச்சு வாங்கக்கூடியவர்கள் நினைச்ச இதை சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமா மாற வாய்ப்பு உண்டு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 10ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறாரு. 10 அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம். 10ஆம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா கேது பகவான் இருக்கிறதுனால தொழில்ல கண்டிப்பா முன்னேற்றம் ஏற்படும். 10ஆம் இடத்துல குரு மட்டும் இருந்தால் அது பதவியும் பறி போகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா குருவினுடைய பார்வை 10ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தொழில் ஸ்தானம் கண்டிப்பாக கை கொடுக்கும். தொழில்ல இது ஏற்பட்ட கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் கை கொடுத்து நல்ல முன்னேற்றத்திற்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். இப்ப நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே ஆண் பெண் யாராக இருந்தாலும் பொதுவான பலன். அப்ப அந்த பொதுவான பலன் எல்லாருக்கும் பொருந்துமா அப்படின்னா கரெக்டா சொல்ல முடியாது. அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு பொருந்தும், ஒரு சிலருக்கு பொருந்தாது. அப்போ நீங்க வந்து நம்மளுடைய இந்த ஸ்கிரீன்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்பர் வரும், அதை நீங்க தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய விதி ஜாதகம்ங்கிற ஒரு விஷயத்த பாருங்க. பார்த்து விதி ஜாதகத்துல நீங்க நல்லா கிரகங்களுடைய அமைப்பு நல்லா இருக்கு அப்படின்னா அதை பாவக ரீதியா பார்க்கும்போது, இப்ப ஒரு கிரகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பார்வைக்கு 8ஆம் இடத்துல இருக்கும். இப்ப லக்னாதிபதி 8ஆம் இடத்துல போய் இருப்பாரு. அதை பாவக ரீதியா நம்ம பார்க்கும்போது 7க்கு வந்துருவார். அப்ப நம்ம 8ஆம் இடத்துல இருக்குன்னு சொல்ல முடியுமா? அப்ப அப்படி சொல்றப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா அதனுடைய பலன் தப்பா போயிடும் இல்லையா? அப்ப இதை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து இப்ப 7ஆம் இடத்துல இருக்குன்னா அந்த 7ஆம் இடம் பாவக ரீதியா அதுதான் வந்து கரெக்டான பலனா எடுக்க முடியும். அப்போ உங்களுக்கு இந்த இடத்தை வந்து 10ஆம் இடத்தை தொழில் ஸ்தானத்தை குருவினுடைய பார்வைப்படும் பொழுது அங்கே வந்து கேதுவானவன் இருக்காரு. 10ல வந்து ஒரு அசுப கிரகம் இருந்தால் அது வந்து நல்ல ஒரு மாற்றத்தை தரும். 10ல ஒரு பாவி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப அந்த குருவினுடைய பார்வை இருந்தாலும் 10ஆம் இடமா கண்டிப்பாக தொழில் மூலியமா முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பா உண்டு. நீங்க செய்யக்கூடிய தொழில் எந்த தொழிலாக இருந்தாலும் நல்ல முன்னேற்றத்தை சந்திக்க வாய்ப்பு உண்டு. பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அடுத்து வந்து உங்களுடைய 12ஆம் இடம், 12ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறாரு. உங்களுக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா 4ஆம் இடத்துல வந்து சுக்கிர பகவான், புதன், ராகு இருக்கு. உங்களுடைய இதுல மற்ற கிரகங்கள் புதன், சுக்கிரன் இதெல்லாம் வந்து 7ஆம் பார்வை உண்டு.
ராகுக்கு வந்து 3, 7, 11 இந்த மாதிரி பார்வைகள் உண்டு. மூணாம் பார்வை என்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகுக்கு இருக்கு அப்படின்னு. பொதுவாகவே ராகு கேது நிழல் கிரகம், அதனுடைய பார்வையை எடுத்துக்க வேண்டாம்னு சொல்றாங்க. இதனுடைய தன்மை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்தந்த சாரத்துல நிற்கும் போது ராகுடைய நட்சத்திரம் நடக்கும்போது அதனுடைய தசாபுத்தி காலங்கள் நடக்குதுன்னா கண்டிப்பாக மாற்றங்கள் உருவாகும். இப்போ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே கைகூடி வரும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு எந்த விதமான குறைபாடு இல்லை, நல்ல நிலைமைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறிடுச்சு. இந்த குரு பெயர்ச்சியுமே சாதகமாக தான் இருக்குமே தவிர பாதகமாக இருக்காது. முதல் நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெண் இருக்கு அப்படின்னா மூல நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. மாமனாருக்கு ஆகாது அப்படின்னா ஏன் சொல்றாங்கன்னா, சூரியன் ஒரு இந்த கிரகத்தினுடைய அடிப்படையில சூரியன் கிரகணம் சந்திர கிரகணம் ஏற்படுது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சூரியனை மறைக்கக்கூடிய கிரகம் ராகு கேது. அப்ப இந்த மூல நட்சத்திரத்தினுடைய ராகு கேதுவாகப்பட்டது அங்கே இருக்கக்கூடிய குடும்பத் தலைவரான மாமனாரை மறைக்கும் என்பது ஒரு ஐதீகம். அது நிறைய பேர்த்துக்கு பாதிப்பெல்லாம் இல்லாமலாம் இருக்கு, அதை நம்ம சொல்ல முடியாது. அதை பத்தி பேசணும் அப்படின்னா தனியா ஒரு வகையில வீடியோ போட்டாதான். இப்ப இந்த மூல நட்சத்திரம் கேதுவுடைய நட்சத்திரம்ங்கிறதுனால ஞானம், அதாவது உங்களுடைய இந்த தனுசு ராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஞானக்காரகன் உங்களுடைய புதனுடைய வீட்டை குருவினுடைய வீட்டை மீன வீட்டை பார்க்கிறாரு கேது. அப்ப குருவும் கேதுவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்றாக ஒரு ஜாதகருக்கு இணைவு இருக்கு அப்படின்னா அவர் தனிப்பட்ட முறையில ஒரு விக்கிரகம் வச்சு சாமி கும்பிடுற அளவுக்கு தகுதியான ஆள் அப்படின்னு அர்த்தம். கண்டிப்பாக அவர் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவார். அடுத்து வந்து பூராட நட்சத்திரம். பூராடம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த சுக்கிரனாகப்பட்டவர் உங்களுக்காக 4ஆம் இடத்துல இருக்காரு. 4ல வந்து உச்சம் பெறும் போது ஆடம்பரமான வீடு வாங்க வாய்ப்பு உண்டு, ஆடம்பரமான கார் வாங்க வாய்ப்பு உண்டு, ஆடம்பரமான தொழில் பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். அப்ப இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே கைகூடி வரக்கூடிய ஒரு நேரங்கள். இந்த கைகூடி வரக்கூடிய நேரங்களை வந்து எந்த நேரத்திலையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா தவிர்த்திடக்கூடாது. அதை முயற்சி செய்யாமையும் விட்டுறக்கூடாது. இந்த பூராட நட்சத்திரம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரமா இருந்தாலும் சுக்கிர பகவான் 4ஆம் இடத்தில் உச்சம் பெறும் கிரகமா இருந்தாலும், அதாவது ஒரு கிரகம் உச்சம் பெறுது அப்படின்னா 200 மடங்கு பலனை தருவார். அந்த பலன்ல நல்லது நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். திருமண ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் எல்லாருக்குமே திருமணங்கள் கைகூடும். காதல் திருமணங்கள் அதை விட கைகூட வாய்ப்பு உண்டு. மேடையில வந்து இரண்டாம் திருமணம், அதாவது வந்து மறுமணம், அதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கைகூடி வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். அடுத்து வந்து உத்திராடம். உத்திராட நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தனுசு ராசியை பொறுத்தளவு ஒரு பாதம்.
உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு ஒரு பாதம். அந்த ஒரு பாதம்ங்கிறது மிக மிக அந்த சூரியனுடைய ஆதிக்கம் அப்படியே இருக்கும், எந்த விதத்துலையும் குறைபாடுகள் இருக்காது. அப்ப அந்த சூரியனாகப்பட்டவர் அவருடைய சுயசாரத்திலே இருக்காரு அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம், பயப்பட வேண்டியதில்லை. அப்பா அப்படிங்கிற ஒரு மரியாதை கடைசி காலம் வரைக்குமே அவருக்கு நீடிக்க வாய்ப்பு உண்டு. இந்த மூலம், பூராடம், உத்திராடம். இந்த உத்திராட நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இந்த ஜாதகத்தை நம்ம பேசக்கூடிய ஒரு விஷயத்தை கேட்கக்கூடிய ஒரு நபர்கள் யாரா இருந்தாலும் நமக்கு வந்து கமாண்ட் பண்ணியிருக்கீங்க நிறைய பேர். இந்த கமாண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களை தொடர்பு கொள்ள முடியுமா போட்டிருக்கீங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்கள்லாம் ஒவ்வொன்றும் பதிவிட்டிருக்கீங்க. ஒவ்வொரு நேரத்தில் நம்ம கமாண்ட் படிக்கிறோம், ஒவ்வொரு நேரத்தில் படிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போயிடுது. அப்போ எதுவாக இருந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை வந்து தவறாக நினைக்கக்கூடாது. என்னடா நமக்கு மெசேஜ் போட்டால் போடலையே அப்படின்னு. உங்களுடைய இதை பார்க்கல அப்படின்னாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஸ்க்ரீனில் நம்பர் வருது, ஸ்க்ரீனில் தொடர்பு கொள்ளுங்க, தாராளமாக பேசுங்க. பேசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகம் பார்க்குறதா இருக்கட்டும், ஜாதகம் எழுதுறதா இருக்கட்டும், எல்லாமே ஒரு நல்ல முன்னேற்றத்துக்கு வர்றதுக்கான வழி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருவோம். திருக்கணித முறைப்படி, பாரம்பரிய முறைப்படி கையிலேயே எழுதுகிறோம். இன்னமும் வந்து மிஷின் ஐட்டம் அந்த மாதிரிலாம் வாங்கி பிரிண்ட் எடுக்கிறது இல்லை. அதுவும் திருக்கணித முறைப்படியே அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால நல்ல ஒரு வாய்ப்பு. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பயிற்சியும் தொடர்ந்து நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். இதில் இந்த புது வருஷம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. அப்போ இந்த புது வருஷமாகப்பட்டதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல மாடு வாங்குறது, ஏர் கட்டுறது, மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரும். இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல எதுவாக இருந்தாலும் இந்த நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் அப்படி குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மூன்றுமே மூன்று நல்ல நட்சத்திரங்கள் தான். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் பெருசாக இருந்தாலும் சின்னதாக இருந்தாலும் வாய்ப்புகளை நல்லபடியாக பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.